ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன். நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவாக இருந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருந்தோம். தற்பொழுது இந்த சங்கிலியன் பிறந்து விட்டார். சரி, இதை எடுத்து சங்கிலியனுக்குரிய தங்கியார் பறவை அவரும் பிறந்து விட்டார். சரி, இந்த கதையில் போகிறது சில சம்பாஷணைகளுடன். இப்போ சங்கிலியன் சிறுவயதிலிருந்து ஒரு குலப்படி மிக்கவராக இருக்கிறார். சரி, இப்போ குலப்படி மிக்கவராக இருக்கின்ற பட்சத்தில் இவரது வேலை ஏதா கிடந்தால் எடுப்பது. சும்மா சாதாரண பிள்ளைகள் என்னத்தை செய்கின்றோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொண்டார் சிறு வயதில். அப்போ என்ன நடக்கின்றால், அப்போ ஒரு கால் இப்படி நடந்து நடந்து ராஜலட்சுமி அம்பாளுடைய அறைக்கு போய்விட்டான். யார்? சிறு வயதில். சரி, இப்படி ஒத்து ஒத்து பார்க்குறான். என்னடா அப்பா இதில் செம்பு கிடக்குது. சரி, தண்ணி கொஞ்சம் குடிப்போம். இப்போ சின்ன பிள்ளை அது மேற்கொண்டு தூக்குவோம். இதை தூக்கியாச்சு, வேக வச்சு குடித்தாச்சு. இப்போ ராஜலட்சுமி அம்பாள் இவன் சிறுவன் ரெண்டு பாராகும் சங்கிலியை திட்டி விடுகிறான். என்னது நீ என்ன இப்படி வாய வச்சு குடிக்கிறியா, அது இது உனக்கு உன்னுடைய தாயார் சொல்லித் தரவில்லையா அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளோ குடித்த சம்பி அப்படியே வச்சு விட்டு தாயிடம் போய் சொல்லுகிறான். இப்படி இவா பேசி போட்டான்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே தாய் மங்காத்தம்மாளுக்கு உள்ள விஷயமெல்லாம் சொல்லிக் கொடுக்குது. பேசி போட்டா பேசி போட்டா பேசி போட்டா. சரி, இதே மாதிரி இந்த வள்ளியம்மையார் செய்யுது அவள் அறையில் ஏதோ அவ சின்ன ஏதோ இன்னும் வச்சிருந்து அதை இவன் என்ன இப்படி வேற தட்டி உடைச்சி விட்டுட்டான். அப்போ இதுக்கும் ஒரு இது உண்டு. என்னது? இதை உடைச்சி போட்டான் உடைச்சி போட்டான் உடைச்சி போட்டான். அந்த மனுஷன் போய் திட்டி விட்டுரு. ஏன் குழந்தை என்ன செய்யும், பொம்மையாக கிடக்குது பாக்கு தூக்கி ஓ என்னது இப்போ கிண்ணியலை உளுத்தி விடுறது, அவ்வப்பொழுது குரலி வித்தை, அதாவது என்ன சொல்கிறது, சில இந்த சொல்லு பாவிப்பார்கள். ஒரு பிடிப்பில்லா ஒரு விஷயத்தை செஞ்சு விடுவது. புறா செஞ்சு ஹீ என்று சில பொடிகள் இருக்கும், நீ நீங்கள் பார்த்துக்கல. அதே மாதிரி இந்த விஷயத்தை செஞ்சு ஏற்கனவே இது ஒரு சில தரம் பரராஜசேகரன் சொன்னாலும் சரி அவன் வளர்ந்தா அப்புறம் திருந்தி விடுவான், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு ஒன்று இருக்கு. இது இப்படியே இந்த நாளடைவில் கூடி கொண்டிருந்தோடைய குறையிலே இப்போ கொஞ்சம் பேசுகிறதுக்குன்னு சொல்லி, அதாவது இப்போ கதைக்கிறதுக்குன்னு சொல்லி சரி. அப்போ பரடி ரூபசிங்கன் இவன் சங்கிலியை பார்த்தா இப்படி இருக்கிற என்ன செய்வோம், அது இது சும்மா அப்படி கொஞ்சமாவது இந்த சங்கிலியுடன் அவ்வப்பொழுது கதைப்பது வழக்கம். என்றாலும் தாய் வள்ளியம்மை கேசரியின் காரணமாக இவரும் கொஞ்சம் கதைக்கிற குறைவு, அவள் இல்லாத இடத்துல இவனுக்கு கதைப்பான். சரி, அப்போ இந்த மரகதவல்லி வந்து எல்லாரிடமும் பழகக்கூடிய ஒரு இயல்பு இருந்த ஒரு பெண். யார்? இந்த வள்ளியம்மை அரசகேசருடைய இந்த ஒரே ஒரு மகளான இந்த மரகதவல்லி. அப்போ அவள் தான் எப்போவும் இந்த சங்கிலியரை தம்பி அப்படின்னு சொல்லி அன்பாக அழைப்பான். அப்போ இதில் சரி சில சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இப்போ இந்த பிள்ளை என்னைய பார்த்து தம்பி என்னுடைய பாசமாக கதைக்குது அப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இந்த மரகதவல்லியோட கொஞ்சம் விருப்பம். இந்த அக்கா இப்படி என்னோட பேசுகிறா, என்னது சிங்கவாகம் பெருசாக கதைப்பதில்லை, அந்த பண்டாரமும் கதைப்பதில்லை. இந்தியாவில் பார்த்தா இந்த காசி நாயனார்ன்றது பட்டம், அதை இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு படைக்கு போனால் அப்புறம் தான் இந்த பட்டத்தை கொடுப்பார்கள் நாயனார்ன்னு சொல்லி. அப்போ இவரோட பேர் காசி தான், காசி பரராஜசேகரன். பிறகு இவர் வளர்ந்த அந்த படையிலே சேருகின்ற பொழுது காசி நாயனார் பரராஜசேகரன் பிற்காலத்தில் இந்த காசி பரராஜசேகரன் அறியப்படுகிறார். சரி, அப்போ அவனும் ஓ சரி அவ்வளோதான், இந்த பெரிய கதைகள்னு சொல்லி இல்லை. இந்த பெரிய பண்டார பிள்ளை, அதாவது வந்து இந்த பண்டாரம் வந்தது இப்போ ஒரு ஆக குறைஞ்சு ஒரு அரசராக ஒரு ஆள் நியமிக்கப்படுகின்ற பொழுது ஆக குறைஞ்சது இப்போ பழைய காலத்தில் தெரியும் இந்த உடையார் என்று சொல்லப்படுகிறவர் அவை இந்த டேக்ஸுகளை கலெக்ட் பண்ணி அதாவது சேகரித்து கொண்டு குடிக்கிறோம் இங்கே எங்கே ஒரு இடத்துல அதை பாதுகாப்பாக தற்காலிகமாக வைத்திருக்கின்ற அந்த நபர், அதாவது வந்து ஒரு தளபதி அல்ல ஒரு மந்திரி இல்லது அரசர் அப்புறம் இந்த கதை எல்லாமே நீங்கள் வாசித்து பார்த்துருப்பீர்கள். இப்படி சங்கிலியன் வந்து இப்படி டேக்ஸ் கலெக்ட் பண்ணி போயிருக்கான்னு சொல்லி வரி எழுதியிருப்பார்கள். சரி, சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சங்கிலியனுக்குரிய டேக்ஸ் ஆஃபீஸ் வந்து இந்த வடமராட்சி பிரதேசத்தில் இந்த மாலி சந்திக்கு போகிற வழியிலேருந்து இப்போ அந்த அந்த அதுக்குரிய அந்த நுழைவாயில் மாதிரி இப்படி கட்டி இருப்பான் மேலே, அது உடைத்து போட்டார்கள். ஏன் உடைச்சாலும் என்ன உடைச்சாலும் நான் நினைக்கிறேன் இந்த கதை இன்று தொடங்குகிற அந்த தியதியிலேருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் உடைத்திருக்க வேண்டும் என்றால் கூகுள் மேப்பில் பார்க்கலாம். சில அந்த பிக்சர் விட்டு வச்சு கால தெரியல. 7 மண்டால் இந்த விளியத்தில் நான் இந்த கரையில் கிடைச்சேன்னா நான் அதையும் பக்கத்தில் அப்லோட் பண்ணுகிறோம், நீங்கள் பார்க்கலாம். அந்த சங்கிலியன் டேக்ஸ் கலெக்ட் சேகரிக்க வந்த இடம். சரி, இப்போ இப்படியே இவன் ஒரு குழப்படி, இப்போ கொஞ்சம் இந்த குழப்படிகளை குறைக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த மரகதவல்லி அப்பப்போ கதைக்கும். சரி இவன் பாவம், சரி இஞ்சால பறவைன்னு சொல்லி சங்கிலியில் ஒரு தங்கை இருக்கிறானே, இந்த வள்ளியம் மரசேகரி இல்லாத நேரத்தில் அவ வந்து காய்ச்சி போட்டு, தங்கச்சி எப்படி இருக்கிற அது இது சரி உனக்கு வேணுமா இந்த இப்போ வச்சுருந்தா கொடுக்கும் ஒரு வஞ்சகம் இல்லா பொண்ணு மேத்தன் யார் இளவரசி மரகதவல்லி வாழ்ந்து கொண்டு வருகிறது. ஏன் அதை கதைக்கிறப்ப பொம்பளை பிள்ளை ஒன்றும் இல்லையே. ஆக இந்த சங்கிலியுடைய தங்கை இந்த பறவை தான் இருக்கிறா இங்கே. சரியா? அப்போ இவன் ஒரு குழப்படி போக்குத்தான். அப்போ எவ்வளவோ சொல்லி சொல்லி ராஜலட்சுமி அம்பாளுக்கு மேலே இவன் அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான்னு சொல்லி இங்கே பரராஜசேகரனுக்கு ஒரு முறைப்படுது. அதே மாதிரி வள்ளியம்மை. அப்போ இது ஒரு காலத்தில் மங்காத்தம்மனும் பெருசாக கணக்கெடுக்க வேண்டிய சின்ன புடியில் இப்படி குழப்படியல் செய்யும், அதை தூக்கி இங்கே வைக்கும் அங்கே வைக்கும், இது பலமே நடக்கிறது. சரி இவன் வளர்ந்தா அப்புறம் இதில் செய்கிற சிலவில் நின்று விடலாம். சரி இப்படித்தான் ஒரு இளவரசர் சார் குடியில் இருக்கிறேன்னு சொல்லி யோசிக்கின்ற பட்சத்தில் இதுகள் சிலவில் இவன்கிட்ட இருந்து போய்விடும் இந்த குணவியல்கள். அப்படி அவ யோசிச்சு கூட சரி என்ன செய்கிறது, இப்போ அவைக்கும் போய் பேச முடியாது என்று அவர்கள் ஏற்கனவே பெரிய ராணியாக இருக்கிறார்கள். இந்த ராஜலட்சுமி அம்பாள் அவள் ஏற்கனவே சித்திரவ பாண்டிய மற்றது இந்த மங்கையர்க்கரசி மகாராணியன் மங்கையர்க்கரசியினுடைய மகள், சொந்த இடம் பரவியூர், அது இந்தியாவில் இருக்குது. மற்ற இந்த வள்ளியம்மை அரசகேசரியும் இந்த என்னது இந்த வண்ணார் பண்ணை சிவன் கோயில்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த வண்ணார் பண்ணை சிவன் கோயிலுக்கு கொஞ்சம் அங்காள போவதுதான் அவை இந்த இடம் இருக்குது. இந்த வள்ளியம்மை அரசகேசரி அவைகள் வாழ்ந்த இடம். அப்புறம் இந்த குறிப்புகள் பழைய காலத்தில் இந்த ஓலைச்சுவடி எல்லாரும் துணியில் இவ்வாறு வெளியே கொடுக்குறேன்னு சொல்லி நான் அந்த ஏற்கனவே இந்த விடயத்தில் கொடுத்து சொல்லியிருந்தேன். அப்போ அப்படித்தான் இந்த திருமண வைபவங்கள் பழைய காலத்தில் வந்து அவைகள் செய்கிறாங்க. அப்போ என்னென்றால் இப்போ பரணி ருவசிங்கனுக்கு நான் நினைக்கிற ஒரு 16, 17, 18 இந்த வயதுக்குள்ளே இருக்குது. இப்போ சரி, ஒரு கால் இந்தியாவுக்கு ஒரு கால் போவோம், அதாவது இந்த தமிழ்நாடு அங்கே போவதற்கு தயாராகிறார்கள். அப்போ இவன் சங்கிலியன் கடைசி சும்மா இருக்கிறான். இப்போ இவர்கள் வந்து இனி பயிற்சி பெற வேணும். யார்? பரணி ருவசிங்கன் பயிற்சி பெற வேணும். 16 வயசானால் அங்கே இளவரசருக்குரிய அந்த போர் பயிற்சின்னு சொல்லி அந்த பயிற்சியில் இருக்குது. அப்போ அது பெற வேண்டும். அப்போ சரி, மற்ற அந்த அதுக்குரிய வயதுகள் வருது. அப்போ இவர் என்ன செய்யணும்? கத்தியல் கேடியத்தோடு அங்கே பழகிறதுக்கு முதல்ல கொஞ்சம் ஏதாவது இதுகள் தெரிஞ்சிருக்க வேண்டும். இப்போ இது ஒரு பிரச்சனை அவைகிட்டே இருக்குது. சரி, அப்போ அவர் மற்ற இந்த சிங்கவாகு, மற்றது இந்த பண்டாரம், ராஜலட்சுமி அம்பாள் ராவணன் ஏதோ கொலையை கொண்டு இருக்கிறான். அப்போ அவையில கூட்டி கொண்டு போயிடான். சரி, இவன் சங்கிலியும் சும்மா இருக்கிறான். சரி, மரகத வெள்ளி கதைக்கிறதுக்கு இப்போ யார்? இந்த மங்காத்தம்மானுடைய மகள் பெறவே இருக்கிற. சரி, இவள் அவளோட கழிச்சு கொண்டிருப்பாள். அப்போ இவன் கையும் காலும் சும்மா இருக்குது இல்லை, அங்கே போனால் சும்மா அவனுக்கு இடம் காட்டினா அப்படி இப்படி. இப்போ இதிலே ஒரு சந்தோஷம் வந்து சில மாற்றங்கள் வரலாம்னு சொல்லித்தான் பரராஜசேகரன் யோசிச்சு சங்கிலியனை தன்னுடன் அழைத்து கொண்டு போகிறார். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.